விஜய் ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர விஜய் வந்ததுமே தாத்தா கிட்ட கேட்குறாங்க வெண்ணிலாங்கன்னு. வெண்ணிலா நல்லா தூங்கிட்டு இருக்காப்பான்னு சொல்லி இங்க சொல்லும்போது, சரி தாத்தா நான் வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பி போக, என்னப்பா விஜய் இப்ப தானே வந்தா அதுக்குள்ள எங்க போறேன்னு சொல்லி எங்க தாத்தா கேட்கவும் செய்றாங்க. அதுக்கு விஜயும் இல்ல தாத்தா அவசரமா போய் ஆகணும், போயிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்றாரு. சரிப்பா நீ போயிட்டு வா, ஏதோ ஒரு விஷயத்துக்காக போறேன்னு தெரியுது, சரி நீ போயிட்டு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க, அப்பதான் மேல இருந்து கீழே வராங்க காவேரி. காவேரி கிட்ட சொல்லாமையே இங்க விஜய் வெளியில போறதை பார்த்ததும் காவேரிக்கு இன்னும் ரொம்பவே சங்கட்டமா போயிடுது. எங்க தாத்தா அப்படின்னு சொல்லி எங்க தாத்தாட்ட கேட்கும்போது, இல்லப்பா என்கிட்டயும் சொல்லல, ஏதோ அவசரமா வெளியில போறேன்னு சொல்லிட்டு இங்க கிளம்பி போறான், இங்க வெண்ணிலா வேற இங்கதான் இருக்கான்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்க காவேரிக்கு எதை பத்தி என்ன யோசிக்கிறது அப்படின்றது கூட தெரியவே இல்லை. சரி தாத்தா நான் அம்மா வீடு வரையும் போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பி போக, அப்போ எங்க ராகினி கூப்பிடுறாங்க. தாத்தா உள்ள போயிடுறாங்க. ராகினி கூப்பிடும் போது எங்க காவேரி நிக்க, என்ன காவேரி உன் ஹஸ்பண்ட் இப்பெல்லாம் உன்னை முழுசா கண்டுக்கிறதே இல்லை போல, இப்படியே போனுச்சுன்னா நீ இந்த வீட்டுக்கு வெளியில இல்ல, நீ அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போறல, நிரந்தரமா உங்க அம்மா வீட்லயே இருக்கிற மாதிரி ஆயிடும்னு நினைக்கிறேன். அப்புறம் என்ன இந்த அம்மா வீடு, இனிமே இது விஜயோட வீடு தானே, விஜய் அப்புறம் உன் குடும்பத்தோட உன்னை அந்த இடத்த விட்டு காலி பண்ணவும் சொன்னாலும் செஞ்சிருவ, எதுக்கும் வேற வீடு பார்த்து வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது அப்படின்னு எங்க ராகினி வேணும்னே எங்க காவேரியை வெறுப்பேத்தி அனுப்பிவிட காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி அங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதும் என்னடி உன் புருஷன் இப்பதான் வந்தாது, அதுக்குள்ள எங்கடி கிளம்பி போறாருன்னு கங்கா கேக்குறாங்க. எங்கன்னு தெரியலக்கா அப்படின்னு சோகத்தோட சொல்ல, அம்மா அந்த வெண்ணிலா எங்கன்னு சொல்லி கேட்க, வெண்ணிலா வீட்டுலதான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு கங்காவும் என்னடி புருஷன் எங்க போறாரு, என்ன ஆகுறாரு, என்ன பண்றாருன்னு எதையுமே கேட்க மாட்டியா, அப்படிதான் சொல்லிட்டு போகலன்னா நீயாவது போய் கேட்கலாம்லன்னு சொல்லும்போது, இல்லக்கா அவர் வந்ததே எனக்கு தெரியாது, நான் மேல மாடியில இருந்தேன், கீழே வர்றதுக்குள்ள அவர் போயிட்டாருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாருடி உன் வாழ்க்கை உன் கையை விட்டு போறதுக்கு நீயே காரணமா இருந்துராத, எப்படியாவது விஜய் கிட்ட பேசி அவர் மனசுல இருந்து யார் இருக்காங்கன்றத நீ தான் வந்து தெரிஞ்சுக்கணும், வெண்ணிலா இருந்தா வெண்ணிலாவோட நினைப்பை தூர தூக்கி போட்டு உன் கூட வாழ வைக்கிறதுக்கான வழியை மட்டும் பார் அப்படின்னு சொல்லி இங்க கங்கா இங்க காவேரியை கண்டிக்கவும் செய்றாங்க. இங்க மனசு சரியில்லாம இருக்கிறதுனால கோவிலுக்கு போயிட்டு வருவோமாடி அப்படின்னு கேட்க, சரிக்கா நானும் நினைச்சிட்டே தான் இருந்தேன், வாக்கா கோவிலுக்கு போகலான்னு சொல்லி இங்க கிளம்பவும் செய்றாங்க. கங்கா காவேரி இவங்க ரெண்டு பேருமே கோவிலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்க வீட்டுல சாரதா அப்புறம் நர்மதா இவங்க தான் இருந்துட்டு இருக்காங்க. வெளியில போன விஜய் ரொம்ப அவசரமா வீட்டுக்கு ரொம்ப ஓடோடி வரவும் செய்ய, என்னப்பா விஜய் போன அப்புறம் என்ன என்னாச்சு, ஏன் இவ்வளவு பதட்டத்தோட வரேன்னு சொல்லும்போது காவேரி எங்க தாத்தான்னு ரொம்ப தேடுறாங்க. காவேரி இப்பதான்ப்பா அவங்க அம்மா வீட்டுக்கு போனான்னு சொல்லும்போது, சரி இருங்க தாத்தா நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா எங்க காவேரியை காணோம். காவேரி எங்கன்னு சொல்லி இங்க கேட்க, காவேரியும் கங்காவும் இப்பதான்ப்பா கோவிலுக்கு கிளம்பி போறாங்க அப்படின்னு சொல்லும்போது, தம்பி ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு எங்க சாரதா நிக்க சொல்றாங்க. எங்க விஜய் நின்னதும் என்னத்த அப்படின்னு கேட்கும்போது, நான் இப்படி பேசுறேன் இப்படி கேட்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, காவேரி ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காப்பா, அவளுக்கு வெண்ணிலாவை கூட்டியாந்து விட்டதுலேருந்து அவளுக்கு நீங்க எங்க உங்க வாழ்க்கையை விட்டு போயிடுவீங்களோ அப்படின்ற பயத்திலே தான்ப்பா இருந்துட்டு இருக்கா. இதை கூட ஒரு பெத்த அம்மாவால புரிஞ்சுக்க முடியாதா என்ன? அவ வாயை விட்டு சொல்லலைனாலும் என்னதான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் அவளுடைய மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க விஷயம் இது மட்டும்தான். அவ சந்தோஷமா இல்லைன்றது மட்டும் எங்களுக்கு நல்லாவே தெரியுது. தயவு செஞ்சு என் பொண்ணை மட்டும் கைவிட்டுறாதீங்க மாப்பிள்ள, வெண்ணிலா வந்துட்டா என் பழைய வாழ்க்கை எனக்கு திரும்ப கிடைச்சிருச்சேன்று இங்கே நீங்க காவேரியை கைவிட்டுறாதீங்க மாப்பிள்ளன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு நிக்க, ஐயோ அத்தை என்ன பேசுறீங்க நீங்க? காவேரியை நான் எப்படி விட்டு கொடுப்பேன்? காவேரி என்னுடைய மனைவி. இங்க நான் வெண்ணிலாவை காதலிச்சிருந்திருக்கலாம், ஆனா அதுக்காக நான் என் மனைவியை விட்டு கொடுத்துட்டு திரும்ப அவ கூட தான் வாழ்க்கையை நடத்தணும்னு எந்த அவசியமும் இல்லையே. நான் காவேரி கூட தான் வாழ போறேன். ஆமா காவேரி எங்க, எதுக்கு எங்க இப்ப கோவிலுக்கு போனாங்கன்னு சொல்லி கேட்க, மனசு சரியில்லை, வந்ததுலேருந்து ஒரு மாதிரி இருந்தா, அதான் இங்க கங்கா அவளை கூட்டிட்டு கோவிலுக்கு போயிருக்கான்னு சொல்லும்போது சரி தான் நான் கோவில்ல போய் பாத்துக்கிறேன்னு சொல்லி ரொம்ப அவசரமா காரை எடுத்துட்டு இங்க கோவிலுக்கு ஓடி போகவும் செய்றாங்க. தாத்தா வந்து கேக்குறாங்க, எங்கப்பா விஜய்ன்னு சொல்லும்போது என்னன்னு தெரியலங்க ஐயா, ரொம்ப கவலையோடையும் ரொம்ப பதட்டத்தோடையும் இருக்காப்பா மாப்பிள்ள, என்னன்னு தெரியல, காவேரியை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் விஷயம் என்ன தெரியும்னு சொல்லி இங்க சாரதாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நேரா கோவிலுக்கு போறாங்க. கோவில் முழுக்க சுத்தி சுத்தி ஓடி வராங்க. காவேரியை காணோம். அப்பதான் காவேரி சாமிக்கு முன்னாடி கையில சூடத்தை ஏந்தி நின்னு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து எங்க விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இவன் ஏன் இப்படிப்பட்ட வேண்டுதல் எல்லாம் செய்யறான்னு சொல்லி பக்கத்துல போக, உன்னுடைய வேண்டுதல் கண்டிப்பா நடக்கும் காவேரி, உன்னைய விட்டு விஜய் எங்கேயும் போயிட மாட்டாரு. விஜய்க்கு எப்போதுமே நீ மட்டும்தான், உனக்கு எப்போதுமே விஜய் மட்டும்தான். வெண்ணிலா வந்ததுனால மனசு மாறிடுன்ற பயத்துல நீ இருக்கன்றத தெரியுது. அதுக்காக இப்படிப்பட்ட வேண்டுதல் எல்லாம் தேவையாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்ய, இல்லக்கா எனக்கு அவர் இல்லாம வாழ முடியாதுக்கா, அப்படிப்பட்ட ஒரு கண்டிஷன்ல தான் நான் இருக்கேன். ஆனா அவர் இப்பெல்லாம் என்கிட்ட சரியா பேசுறதில்ல, உட்கார்ந்து பேசுறதுக்கு கூட அவருக்கு நேரம் இருக்க மாட்டுது. வெண்ணிலாவை கூட்டிட்டே தான் கிளம்பி போயிட்டு இருக்காரு. அப்படிப்பட்டவரை நான் எப்படிக்கா எப்படிக்கா தடுத்து நிறுத்த முடியும்? எங்க வெண்ணிலாவை ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா பாத்திருக்காரு. அப்படிப்பட்டவரை நான் என்னக்கா செய்ய முடியும்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்யறாங்க. இதை கேட்டதும் எங்க விஜய் வந்துட்டு மனசுடைஞ்சு நிக்கவும் செய்ய பக்கத்துல போறாங்க. விஜயை பார்த்ததும் எங்க கங்கா எப்ப வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஆரம்பமே வந்துட்டேன், நான் காவேரியை கூட்டிட்டு போறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன காவேரி கையெல்லாம் பாரு எப்படி சூடாயிடுச்சுன்னு, எப்படி காயமாயிடுச்சு பாரு அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப கலக்கத்தோட அவங்க கையை பிடிச்சு ஊதி விடவும் செய்யறாங்க. டக்குன்னு விஜய் காவேரியை பார்த்து சொல்றாங்க, நான் உன்னை விட்டு போயிடுவேன்ற பயத்துல இப்படிப்பட்ட ஒரு வேண்டுதல்லாம் செய்யணுமா? நீ இல்லாத வாழ்க்கையினால யோசிச்சு கூட பார்க்க முடியாதுன்னு உனக்கு தெரியாதா? ஆனா இப்ப நான் அதை விட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் கார்ல கூட்டிட்டு போக, கார்ல போகும்போதே கங்கா கேட்டுட்டே இருக்காங்க, ஒரு நிமிஷம் இருங்க, அதான் வீடு வந்துடுச்சுல, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு நான் எல்லார் விஷயத்தையும் சொல்றேன்னு சொல்லி இங்க ரொம்ப அவசரமா விஜய் வீட்டுக்கு கூட்டிட்டு வரவும் செய்யறாரு. வீட்டுக்கு வந்த கையோட சாரதா சாரதா குடும்பத்தில் இருக்கல்ல எல்லாருமே தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போக, என்னப்பா விஜய் வந்ததும் அவசரமா போன, என்னப்பா என்ன நடக்குதுங்கன்னு எங்க தாத்தா கேள்வி கேட்க, அதுக்கு விஜயும் சொல்றாங்க, இல்ல தாத்தா இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்ல வெண்ணிலாவை விட்டுட்டுன்னு சொல்லும்போது, ஆமா சரி வெண்ணிலா எங்க, வெண்ணிலாவை கூட்டிட்டு வாங்க பாட்டின்னு சொல்லும்போது வெண்ணிலாவையும் கூட்டிட்டு வராங்க. என்னாச்சு, எதுவும் ட்ரீட்மெண்ட்டுக்காக வேற எங்கேயும் கூட்டிட்டு போக போறானா, ஃபாரின் ஹீரின் கூட்டிட்டு போயிட்டா அப்புறம் இந்த காவேரி நிலைமை அதோ கதிதான், அப்படி நடந்தா சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சு ராயினி நின்னுட்டு கேட்டுட்டே இருக்காங்க. அப்பதான் விஜய் சொல்றாங்க, கா இங்க வெண்ணிலாவுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு டாக்டரை பார்க்க போனேன், அவர்கிட்ட எங்க வெண்ணிலாவோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து கேட்டும் பார்த்தேன், அவரும் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னார் தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா என்ன விஷயம்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்யறாங்க. வெண்ணிலாவை அங்க கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களே பக்கத்துல இருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்து அவங்கள சரி பண்ணி கொடுக்குறேன்னு வேற சொல்லியிருக்காங்க. ஃபாரின்ல இருந்து வந்த டாக்டர் வேற முக்கியமா அவரால் இது எல்லாத்தையும் சரியா செய்ய முடியும். அது மட்டும் இல்ல தாத்தா, இங்க அவங்கள அங்கேயே அட்மிட் பண்ணவும் சொல்லியிருக்காங்க. இனிமே நான் ஹாஸ்பிட்டலுக்கும் எங்க வீட்டுக்கும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இனிமே காவேரி கூட காவேரி பக்கத்துல இருந்தாலே போதும் தாத்தா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம் பான்னு எங்க தாத்தா சந்தோஷத்தோட சொல்ல எங்க காவேரியை பாக்குறாங்க விஜய. விஜயும் சிரிச்சுட்டே காவேரியை பார்க்க வீட்டுல இருக்க கங்கா அப்புறம் வீட்டுல எல்லாரும் சந்தோஷப்பட இப்படி ஒரு விஷயம் எப்படி நடந்தது, இவன் எதுக்காக போய் அங்க வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலே அட்மிட் பண்ணணும்னு சொல்லி ராகினி யோசிக்கிறாங்க. ராகினி கேக்குறாங்க, என்ன விஜய் உங்க முன்னாள் காதலியை கொண்டு போய் இப்படி அனாதையா வெளியில எங்கேயோ விடுறேன்னு சொல்றீங்க, அப்புறம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு சொல்லி சண்டை போட்டீங்க எல்லார்கிட்டையும் சொல்லும்போது இது உனக்கு தேவையில்லாத விஷயம், இதுல நீ மூக்க நுழைக்காம இருக்கிற வரைக்கும் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி எங்க விஜய் ராகினியை திட்டி அமைதியாக்கவும் செஞ்சிடறாங்க. அதுக்கு பிறகு எங்க தாத்தா கிட்ட விஷயத்த சொல்றாங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு மேல ட்ரீட்மெண்ட் கொடுத்தா வெண்ணிலா சீக்கிரம் குணமாயிடுவான்னு அங்க டாக்டர்ஸும் சொல்றாங்க. அதனாலதான் தாத்தா நானும் இந்த முடிவெடுத்தேன். நாம வாரத்துல ஒரு நாளோ இல்ல நமக்கு தோணும் போது எப்பனாலும் போய் பாத்துக்கலாம். நானும் காவேரியும் இனிமே வீக்லி ஒன் டைம்ஸ் போய் வெண்ணிலாவை பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம். வெண்ணிலாவை இன்னைக்கு கொண்டு வந்து அட்மிட் பண்ணவும் சொல்லிட்டாங்க. முக்கியமா நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்காம். அதுல இந்த கரண்ட் ஷாக்லாம் கொடுத்தா சீக்கிரமாவே அவங்களுக்கு சரியாயிடும் வேற சொல்லியிருக்காங்க தாத்தா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்க தாத்தா, என்னப்பா விஜய் சொல்ற, கரண்ட் ஷாக்கா அப்படின்னு சொல்ல, ஆமா தாத்தா, மெமரி லாஸ் ஆன பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நல்லா இருக்கும்போது அந்த மாதிரியான விஷயத்த பண்ணும்போது தான் நமக்கு அது எஃபெக்ட் ஆகும், ரொம்ப உடம்பு கண்டிஷன் ரொம்ப மோசமா போகும். ஆனா இவங்க இப்ப இப்படி இல்லைல்ல, இப்போ அவங்க மெமரி லாஸ், அதுக்கேற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட்டை தான் அவங்களும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட வெண்ணிலாவுக்கு மனசுக்குள்ள என்ன சொல்றான் இவன், அப்போ ஒருவேளை நம்மளை கூட்டிட்டு போய் வெளியில விட்டுருவானா, இங்க காவேரிக்காக நம்மளை தூக்கி எறிஞ்சிருவானா, இவனுக்காக தானே நம்ம நடிக்க வந்தோம், நம்ம இவன் கூடவே இருந்தா தானே இங்க வெண்ணி காவேரிய இங்க விஜய் வாழ்க்கையிலேருந்து பிரிக்க முடியும் அப்படின்றதுக்காக நாமளும் இங்க பக்கத்திலே இருக்கோம், இது தெரியாம இவன் கூட்டிட்டு போய் விடுறதுல இருக்கான்னு நினைச்சு பயந்து போய் நிக்கிறாங்க. வெண்ணிலா சீக்கிரம் ரெடி ஆகு, நம்ம போகலான்னு சொல்லும்போது, பாட்டி நீங்க ரெடி பண்ணி விடுங்க, நான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன், காவேரி நீயும் வா போகலாம் அப்படின்னு சொல்லி எங்க விஜய் ரொம்ப சந்தோஷமா பேசவும் செய்ய, என்னடி உன் புருஷன் இப்படி பேசுறாரு, வெண்ணிலாவை கொண்டு விடுறதுனால சந்தோஷமா இல்ல வெண்ணிலாவுக்கு சரியாக போகுதேன்னு சந்தோஷமா, எனக்கு எதுவுமே புரியலன்னு எங்க கங்கா சொல்லிட்டு இருக்க காவேரியும் எதுவுமே புரியாம நிக்கிறாங்க. என்ன பாட்டி பாக்குறீங்க, கொண்டு போய் ரெடி பண்ணுங்க சீக்கிரமா, அவர் இன்னைக்கே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு, அட்மிட் பண்ணிட்டு வந்தா மட்டும் போதும் பாட்டி, நம்ம பணத்தை மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிப்பா இது நல்ல விஷயம்தான், வா வெண்ணிலா போகலான்னு சொல்லும்போது வெண்ணிலா கையை பிடிச்சு இழுக்கவே முடியல. வாமா ஏமா நிக்கிற, வாமா போகலான்னு சொல்லி இங்க கூப்பிடுறாங்க. வே எடுங்க பாட்டி நான் கூட்டி வந்து உள்ள விடுறேன்னு சொல்லி, வாமா வெண்ணிலா உள்ள போகலாம், நீ போய் பாட்டி ரெடி பண்ணி விடுவாங்க, ரெடி ஆயிட்டு வா, நம்ம சீக்கிரம் கிளம்பலாம் அப்படின்னு விஜய் சொல்லவும் செய்றாங்க. இங்க விஜய் சொல்ல சொல்ல அங்க ரொம்பவே பயம் அதிகமாகுது. என்ன ஏன் இப்படி பயப்படுற, அங்க ஒன்னும் இல்ல, நானும் எங்க காவேரியும் பக்கத்துலதான் இருப்போம், உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டோம், வாமா முதல்லன்னு சொல்லி இங்க கூப்பிடவும் செய்றாங்க. இதை கேட்டது இங்க வெண்ணிலா என்னால வர முடியாதுன்னு சொல்லி சத்தம் போட இங்க எல்லாரும் அதிர்ச்சியாக பார்க்கவும் செய்றாங்க. வெண்ணிலா பேசுறாளே அப்படின்னு எங்க தாத்தா கேட்க, ஆமா தாத்தா, வெண்ணிலா இதை மட்டும் இல்ல இன்னும் நிறையவே பேசுவா அப்படின்னு சொல்லும்போது இங்க தன்னுடைய வேஷத்தெல்லாம் கலைச்சு தூக்கி போட்டுட்டு எங்க வெண்ணிலா பக்கத்துல வந்து நிக்கவும் செய்யறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல சொல்லி இங்க சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்கவும் செய்ய பாத்துட்டு இருக்க மத்த எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. விஜயோட சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்கறாங்க. என்ன விஜய், என்னை மறந்துட்டியா? என்னை மறந்துட்டு இவ கூட சந்தோஷமா வாழ்வ, நானும் இவ கூட நீ சந்தோஷமா வாழுன்னு சொல்லி என் வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டு போவேன்னு நினைச்சியா? உனக்கும் உனக்கும் காவேரிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்ற விஷயம் நீங்க ஆசிரமத்துக்கு வந்த அன்னைக்கே எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு. அன்னைக்கே நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமும் உன்னை விட்டுறக்கூடாது, உன் கூட தான் நான் சந்தோஷமா வாழன்னு முடிவு பண்ணனால தான் இன்னமும் மறதி போல நடிச்சு உன் கூட நான் இருந்துகிட்டு இருக்கேன். அப்பதானே நீ என் பக்கத்துல இருந்து என்னை பார்த்துப்ப. ஆனா இப்போ நானே வேண்டான்னு சொல்லி தூக்கி போடுற அளவுக்கு அவ உனக்கு முக்கியம் ஆயிட்டால, என்னை கொண்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ற அளவுக்கு நீ வந்துட்டலன்னு சொல்லி கேட்கவும் செய்ய, சபாஷ் வெண்ணிலா சபாஷ் அப்படின்னு இங்க வெண்ணிலாவை பிடிச்சு தள்ளி விட்டு கைத்தட்டி ரொம்ப வேகமா சிரிக்கவும் செய்யறாங்க. என்னப்பா விஜய், என்ன நடக்குதுங்க அப்படின்னு எங்க தாத்தா கேட்க, தாத்தா இப்ப நான் சொன்ன விஷயம் எல்லாமே பொய் தான். இவ வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நானும் இந்த விஷயத்த பத்தி பேசினேன். நான் நினைச்சது போலவே அவ வாயிலேருந்து எல்லா உண்மையும் அவளையே ஒத்துக்கிட்டா அப்படின்னு எங்க விஜய் சொல்றாங்க. காவேரி ஆச்சரியத்தோட பார்க்க, இங்க பார் அப்படின்னு சொல்லி இங்க காவேரியோடைய கையை பிடிச்சு எல்லார் மத்தியில நீட்ட, எனக்காக நான் இவ கூட இருக்கணும் சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக எனக்கே தெரியாம இந்த கஷ்டமான வேண்டுதல் எல்லாத்தையுமே இங்க காவேரி பார்த்துட்டு இருக்கா. ஆனா நீ நான் உன் கூட இருக்கணுங்கிறதுக்காக நம்மளை சுத்தி இருக்கவங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக காவேரி என் வாழ்க்கையிலேருந்து விரட்டணுன்றதுக்காக இந்த மாதிரி டிராமா பண்ணி இந்த வீட்டுல இருந்துட்டு இருக்கேன். சொல்லு, இப்ப சொல்லு, எங்க காவேரி பெரியவளா இல்ல நீ உயர்ந்தவளா அப்படின்னு சொல்லி இங்க கேட்கும்போது எங்க வெண்ணிலா வந்து பதில் சொல்ல முடியாம நிக்க, அப்பதான் விஜய் சொல்றாங்க, தாத்தா நான் வெண்ணிலாவுடைய ட்ரீட்மெண்ட் விஷயமா தான் டாக்டர் பார்த்து பேசலான்னு போனேன். எங்க வெண்ணிலாவுடைய ட்ரீட்மெண்ட் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து கேட்க போகணும் போதான் எனக்கு விஷயமே தெரிஞ்சுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முன்னாடியே இவளுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்ற விஷயமும், ஹாஸ்பிட்டல் போய் அதுக்காக இவ ட்ரீட்மெண்ட் எடுத்த விஷயமும் அங்க இருக்க டாக்டர்ஸ் என்கிட்ட விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க எங்க விஜயம். இதை கேட்ட எங்க வெண்ணிலாவுக்கே அதிர்ச்சி ஆகுது. இவ வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நானும் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த விஷயத்த பத்தி பேசினேன்னு சொல்லும்போது இங்க சாரதா கங்கான்னு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. காவேரி அப்படியே நின்னுட்டு இருக்க, இங்க பார் அப்படின்னு சொல்லி இங்க காவேரியை த பக்கத்துல கூட்டிட்டு வந்து நிக்க வச்சு, இவ என்னுடைய பொண்டாட்டி, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ, இவளுக்கு அப்புறம்தான் எல்லாமே. நீ என்னுடைய ஒரு காலத்துல காதலியா இறந்திருக்கலாம், ஆனா இப்பவும் அதே இடத்த தக்க வைக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தவறு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதை நீ புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி போறதுலதான் இருக்கு காதல். ஆனா அதை விட்டுட்டு நீ இப்படி நடந்துக்கிறது சரியில்லை. இங்க காவேரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் காவேரியை காதலிச்ச நிவின் விட்டு கொடுத்துட்டு போனான். அந்த மாதிரி இருக்கணும் காதல்னா. ஆனா நீ பண்றதுக்கு பேரு காதலே கிடையாது அப்படின்னு எங்க விஜய் திட்டவும் செய்யறாங்க. திட்டுறது மட்டும் இல்ல, இவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் யாரா இருந்தாலும் சும்மா விட மாட்டேன், நான் பார்க்கவும் மாட்டேன். அவங்கள நான் என்னனாலும் செய்ய தயாராகவும் இருக்கேன். உனக்கு ஞாபகம் எல்லாம் வந்தது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் கூட இந்த வீட்டுல உன்னை வச்சுக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாதே. ஏன்னா உன்னால காவேரிக்கு ஆபத்து வராதுன்னு என்ன நிச்சயம்? காவேரி இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். அவ இந்த வீட்டோட மகாராணி வெண்ணிலா, மகாராணி. அவளை நான் யாருக்காகவும் விட்டு கொடுத்துட மாட்டேன் அப்படின்னு எங்க விஜய் எல்லாம் முன்னாடி வேகமா பேசவும் செய்ய தாத்தா, பாட்டி, சாரதா, கங்கா, குமரன், நர்மதான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா ராகினி காஞ்சிக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. வெண்ணிலா முறைச்சு பார்த்தபடியே நிக்கா, அப்ப என் வாழ்க்கைக்கு என்ன பதில்னு சொல்லி கேட்கவும் செய்ய, உன்னுடைய வாழ்க்கை இந்த மாதிரி ஆனதுக்கு ஒரு வகையில நான் காரணமா இருந்திருக்கேன். ஆனா இங்க அவர் வந்து மிரட்டினாருன்றதுக்காக நீ உன் அம்மா அப்பா கூட வீட்டை விட்டு வெளியில போயிருக்க கூடாது. என்கிட்ட என்கிட்ட வந்து பேசியிருக்கணும். அப்படி என்னத்த சொல்லி மிரட்டினார் அவர் சொல்லி கேட்கவும் செய்ய இங்க வெண்ணிலா அந்த ஞாபகங்கள் எதுவுமே வெளிக்கொண்டு வர முடியாம தவிச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. அப்படி என்ன சொல்லி மிரட்டினாருன்னு சொல்லு, நீ வெளியில போனது நியாயமா இல்லையான்றத பத்தி நான் பேசுறேன்னு சொல்லும்போது இங்கே வெண்ணிலாவுக்கு அந்த விஷயம் மட்டும் ஞாபகம் வரவே இல்லை. இங்க விஜய், அஜய் எல்லாருமே வெண்ணிலாவை பார்த்துட்டே இருக்க வெண்ணிலாவுக்கு தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிக்குது. உடனே சொல்றாங்க, விஜய் வேணாம், இதுக்கப்புறம் என் விஷயத்துல நீ இந்த மாதிரி முடிவெடுக்காத, நான் நீ என் கூட தான் இருக்கணும், அவளை தூக்கி போட்டு வா விஜய்ன்னு சொல்லி காவேரியை பிடிச்சு தள்ளிவிட பாக்குறாங்க. தள்ளிவிட பார்க்கும்போது காவேரி மேல கையை வச்சேன்னு அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு விஜய் காவேரி பக்கத்துல போய் காவேரிக்காக சப்போர்ட் பண்ணி பேசவும் செய்யறாங்க. இதை கேட்ட எங்க வெண்ணிலா அதிர்ந்து போய் விஜயை பார்க்க, அப்போ நீ முழுசா மாறிட்டல, முழுசா என்னை தூக்கி எறிஞ்சிட்டல, இப்போ நான் உன் மனசுல இல்லவே இல்லலன்னு சொல்லி கேட்க, இல்ல என் மனசு முழுக்க நிரம்பி இருக்கிறது காவேரி மட்டும்தான், காவேரியை தவிர அந்த இடத்த யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு எங்க காவேரிக்காக ரொம்பவே எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க வெண்ணிலாவை. இதையெல்லாம் பார்த்த காவேரி ரொம்ப சந்தோஷப்பட, உன்னை சும்மா விடமாட்டேன் விஜய்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகவும் செய்ய, திரும்ப வருவேன், திரும்ப இந்த வீட்டுக்கு வருவேன், அதுவும் உன் மூலமாவே நான் இந்த வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு கிளம்பி போக, இதை பார்த்த கங்கா, ஏய் போடி, இந்த வீட்லயே நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாங்க, அப்புறம் எப்படி நீ இந்த வீட்டுக்கு திரும்ப வருவேன்னு நானும் பார்க்க தானே போறேன்னு கங்கா ரொம்ப ஆவேசமா பேசவும் செய்யறாங்க. இதை பார்த்ததுக்கு பிறகுதான் காவேரிக்கு மனசுக்குள்ள ஓரளவு இல்ல முழுசா நம்பிக்கையும் வருது. இங்க எல்லா முன்னாடியும் யார் நிக்கிறாங்கன்னு கூட பார்க்காம இருக்க அணைச்சபடி நிக்கவும் செய்யறாங்க. எங்க விஜய விஜயும் அதுக்காக எங்க காவேரிக்கு தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா காவேரி ஏன் இப்படி பண்ண, பாரு கையெல்லாம் காயமாயிடுச்சுன்னு சொல்லி இங்க கூட்டிட்டு போய் மருந்து வைக்கிறது மட்டும் இல்லாம காவேரி கிட்ட மனசளவுல இங்க சாரியும் கேட்டுட்டு அதே நேரம் அவங்களுக்கு நம்பிக்கையா சில விஷயங்களை பேசவும் செய்யறாங்க. என் வாழ்க்கையில உன்னை விட்டா எனக்கு வேற யாரும் இல்ல காவேரி, என் அம்மாவோட இடத்த முழுசா நிரப்பினவன் நீ மட்டும்தான். வெண்ணிலா என் வாழ்க்கையில இதோ வந்துட்டு இந்த நிலவு போல மறைஞ்சு போனவளே தவிர மத்தபடி என் வாழ்க்கையில முழுசா இருக்கணும்னு நினைச்சவ கிடையாது. ஆனா நீ என்னுடைய காவேரி, உன்னை நான் என்னைக்கும் விட்டு கொடுத்துட மாட்டேன், அந்த பயம் உனக்கு இருக்கவும் கூடாதுன்னு சொல்லி காவேரிக்காக நின்று காவேரி பக்கம் பேசவும் செய்யறது இது அவங்களுக்கும் ஆறுதலா இருக்கு. இப்பதான் விஜய் மனசளவுல நிம்மதியாவும் இருக்க செய்யறாங்க. எனக்காக நீங்க வெண்ணிலாவே தூக்கி போட்டுட்டீங்களேன்னு சொல்லும்போது, உனக்காக வெண்ணிலா என்ன, யாரை வேணாலும் நான் தூக்கி போட தயாராதான் இருக்கேன், என் தாத்தா பாட்டியை தவிர அப்படின்னு சொல்லும்போது எங்க வெண்ணி காவேரி சிரிச்சுக்கிட்டே எங்க விஜய் கிட்ட பேசவும் செய்யறாங்க.
நானும் உங்களை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் தன்னோட அன்பை வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இதுக்கப்புறம் கீழே இருக்க தாத்தா பாட்டி சாரதா கங்கா குமரன் எல்லாரும் சந்தோஷப்படவும் செய்றாங்க. விஜய் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சதை நினைச்சு எனக்கு புல்லரிச்சு போயிட்டுன்னு சாரதா சொல்லும்போது இதை கேட்ட தாத்தாவும் நானும் அதை பத்தி யோசிக்கிறேமா, எனக்கு விஜய் பண்ணது ஆச்சரியமா தான் இருக்கு, ஆனா அதே நேரம் சந்தோஷமா இருக்கு, அவன் இப்ப மனசளவுல ரொம்ப தெளிவாதாம்மா இருக்கான் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க தாத்தா. மொத்த குடும்பமும் இப்ப சந்தோஷமா இருக்க எங்க ராகினி அஜய்க்கு மட்டும் ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கு. உள்ள போய் ஐயோ அம்மான்னு சொல்லி ரொம்ப கத்தி துடிக்கவும் செய்றாங்க. இங்க இதெல்லாம் பார்த்த அஜய் என்ன இவ இப்படி சத்தம் போடுறாளேன்னு பக்கத்துல உட்காந்து பார்த்துட்டு இருக்கவும் செய்றாங்க.